வணக்கம் எனது அன்பார்ந்த அகமுடையார் சொந்தங்கள் அனைவருக்கும். இந்த காணொளி எதற்காக என்று உறவுகள் எல்லாம் நினைக்கலாம். நிச்சயம் நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது எனது ஊரான பேராவூரணிக்கு அருகே உள்ள வீரியன்கோட்டை கிராமத்தில் அம்மன் இளைஞர் நற்பணி மன்றம் என்று ஒரு பெயரோடு பொங்கல் விளையாட்டு விழா ஆரம்பித்தோம். அதற்கு அடுத்த வருடமே சென்னையிலிருந்து நம்மை போனில் தொடர்பு கொண்ட எங்கள் கிராமத்தையே சேர்ந்த அன்பு அண்ணன் சரவணன் அவர்கள், தம்பி அம்மன் இளைஞர் நற்பணி மன்றம் பெயரை மாற்றிவிட்டு நம் முப்பாட்டன் நம் குலத்தின் கடவுள் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நற்பணி மன்றம் என்ற பெயரோடு நீங்கள் பொங்கல் விளையாட்டு விழாவை நடத்தினால் என்னுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் என்பதை கூறினார். நிச்சயம் அதேபோல் நடத்தினோம். நம் அகமுடையார் சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள், திரைப்பட நடிகர்கள் என பல்வேறு தலைவர்களை அழைத்து பொங்கல் விளையாட்டு விழாவை நடத்தினோம். இது ஒரு புறம் இருக்க, வருடந்தோறும் காளையார் கோவில், திருப்பத்தூர் எல்லாவற்றிற்கும் குருபூஜை அரசு விழாவில் எளிமையாக என் அன்பு தம்பிகளோடு கலந்து கொண்டேன். இந்த பட்சத்தில் நாமும் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் புகழை உலகமெங்கும் நமக்கு தெரிந்த அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டுமென்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் Swasthika Nachiyar YouTube channel, Swasthika Nachiyar Facebook, Shreshta Nachiyar YouTube channel, மாமன்னர் மருது ஷேர்சாட் இது போல் வந்து எண்ணற்ற சமூக ஊடகங்களெல்லாம் உருவாக்கணும். இதில் அனைத்துலேயும் பதிவுகள் பதிவிட்டிருந்தோம். ஒரு சில நபர்கள், நீ முக்குலத்தோர் சேர்ந்த அகமுடையாரா அப்படின்னெல்லாம் நம்மளை வந்து நேராக கேலி கிண்டல் செஞ்சுருக்காங்க, நேராக செஞ்சுருக்காங்க. இப்போ ரீசனாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் பெயரை வைத்து ஒரு அமைப்பு நடத்தினால் என்ன என்றெல்லாம் கேள்வி கேட்டுள்ளார்கள். அவர்களிடத்திற்கு நான் ஒன்று கூறிக்கொள்கின்றேன். ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் நான் கடவுளாக நேசிக்கக்கூடிய எனது முப்பாட்டன்.
அவர்கள் வந்து மாமன்னர் மருதுபாண்டியரே தெய்வம் என்றுதான் எங்களுடைய காலண்டரில் பதிவிட்டிருக்கின்றோம். அதாவது தெய்வம், அதாவது குலதெய்வத்து பேரை போட்டு தான் நம்ம ஒரு விழாக்களானாலும் ஒரு நிகழ்வானாலும் ஒரு அழை அழைப்புதல் வந்து ஒரு அழைப்புதல் அடிப்போம் சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க. அதுபோல் மாமன்னர் மருதுபாண்டியரே தெய்வம் என்று தான் எங்களுடைய காலண்டரில் பதிவிட்டு இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழ தேச நண்பர்கள் தமிழ்நாடு இது எதற்காக என்றால், என்னுடன் என்னிடத்தில் பழகி கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் சரி அண்ணன் தம்பிகளுக்கும் தெரியும், ஸ்வஸ்திகா நாச்சியார் அப்படிங்கிறது வந்து என் மகளோட மூத்த மகளோட பெயர் தான். இது ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழ தேச நண்பர்கள் தமிழ்நாடுன்னு இருந்தாலும் எங்களுக்கு வந்து கடவுளாக நாங்கள் யாரை கொண்டுட்டு போகிறோன்னா மாமன்னர் மருதுபாண்டியர் ஐயாவை தான் நாங்கள் வந்து கடவுளாக வந்து கொண்டுட்டு போகிறோம். நிச்சயம் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய பங்களிப்பு, அதாவது இப்போது காலண்டர் கொடுக்குறோம், இவர் காலண்டர் கொடுத்து இவர் என்ன பெரிய ஆளா அப்படின்னெல்லாம் நிறையா விமர்சனம் வருது. நான் பெரிய ஆள் இல்லைங்க, நான் ஏழை தான். ஆனால் எனக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என் முப்பாட்டன் எங்கள் ஐயாவை பற்றி உலகமெங்கும் கொண்டு செல்லணும், இதுதான் என்னோட உயர்ந்த நோக்கம். இதுக்காக தமிழகம் முழுவதும் அண்ணன் தம்பிகள் எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வரும் வருடம் நடைபெற இருக்கின்ற அரசு விழாவிலும் சரி, காளையார் கோவில் நடைபெற இருக்கின்ற குருபூஜை விழாவிலும் சரி, ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழ தேச நண்பர்கள் தமிழ்நாடு என்பது மிகுந்த ஒரு எழுச்சிமிக்க ஒரு படையோடு இரு விழாவிலும் எழுச்சிமிகு கூட்டத்தோடு இளைஞர் பட்டாளத்தோடு கண்டிப்பாக நாங்கள் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களை தரிசித்து நிச்சயம் அகமுடையார் சமுதாயத்திற்கு ஆன கோரிக்கைகள் அனைத்திற்கும் நாங்கள் களத்தில் நின்று போராடி வென்று காட்டுவதே எங்களுடைய மிகுந்த லட்சியமாகும். இதை நிச்சயம் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள் தெய்வமாக நின்று எங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் கூறிக்கொள்கின்றேன், என்னை பின்புறத்தில் நின்று ஏளனமாக பேசுபவர்களுக்கு ஒன்று கூறிக்கொள்கின்றேன். என்னுடைய சொந்த கரு சொந்த கருத்து சூழ்நிலையை வைத்து யாரும் குறைவாக எடை போட வேண்டாம். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போதே எனது ஊரில் விளையாட்டு விழாவை வைத்து அகமுடையார் சமுதாய தலைவர்களை எல்லாம் கொண்டு வந்து இருக்கின்றேன். அதாவது ட்ரௌசர் போட்ட காலத்திலேயே சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது இப்போ நான் வளர்ந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது நிச்சயம் நான் தலைவராக இருக்க ஆசைப்படுவதில்லை. ஆனால் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கோஷமிட்டு நிச்சயம் அகமுடையார் சமுதாயத்திற்கான அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக நிற்போம் நிற்போம் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்து கொண்டு, ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் தமிழ்நாடு இதில் உறுப்பினராக அனைவரும் இணைய வேண்டும் என்பதனை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.